தம்பி, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தீரணும் தம்பி. ஏ தம்பி இப்போ இந்த கற்று கத்துற? செய்யறதுக்கு முதல்ல நீ யோசனை பண்ணியிருக்கும்ல தம்பி. பார் இப்போ எவ்வளோ கஷ்டம்னு. அப்பனும் மகனும் என்ன ஆட்டம் நீங்கள் போலீஸ்னு இந்த பயம் பயக்கிறீங்களே, இது முதலையே தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த ஆட்டம் ஆடுவீங்களா? ஊராம் பிள்ளைய கடத்திட்டு போனது உனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்ததா சக்திவேலு? இப்போ தெரியுதா உன் பையனை போலீஸ் பிடிச்சிட்டு போகுதுன்னு எப்படி பதற? அண்ணா இது என்னண்ணா இப்படி பிடிச்சிட்டு போகிறாங்க, நீங்கள் பேசாமையாக இருக்கிறீங்களே, பார்த்துட்டே இருக்கிறீங்களா அண்ணா? நீங்கள் சொல்லுங்கண்ணா. இரு சக்தி, வக்கீல் வரட்டு, நான் பார்த்துட்டு இருக்கிறேன் சார். வக்கீல் வரட்டுங்க சார், அப்புறம் கூட்டிகிட்டு போவீங்களாம்மா? சார் வக்கீலெல்லாம் வருது வரலைங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இவன் பொண்ணை கடத்தின கேஸுக்கு இவனை கூட்டிகிட்டு தான் போவோம். நீங்கள் இதை பற்றியெல்லாம் எங்ககிட்ட பேசக்கூடாது. நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கோர்ட்டில் போய் பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டார் இன்ஸ்பெக்டர். சக்திவேலுங்கிற அப்படி அண்ணா இது முறையில்லைண்ணா, உங்கள் பொண்ணுனால தான் இவன் ஜெயிலுக்கு போகிறான், நீங்கள் பார்த்து நீங்கள் தானே ஏற்பாடு பண்ணணும். நம்ம மான மரியாதைக்கிறதுக்கு காரணமே உங்கள் பொண்ணு ஓடி போனனால தானே. நம்ம வீட்டு கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த வேலையை செஞ்சான். நீங்கள் தானே இவனை காப்பாற்றணும், உங்கள் பொண்ணுனால தானே இது நடந்தது. அவங்க அண்ணன் சொல்கிறார், ஏண்டா நான் பொண்ணை கடத்த வாடா சொன்னேன், இவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு யாருக்குடா தெரியும்? இவன் செஞ்சது தப்பு தானே, எப்படியோ இவனை நான் காப்பாற்றிடுறேன், விடு வக்கீலை வச்சு காப்பாற்றிடலாம்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல என்னங்கிறாங்க, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க, என் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீங்கள் என்ன தான் பெரிய ஆளாக இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தரணும், அதனால் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குங்க அப்படிங்கிற. அப்படி சக்திவேல் வந்து வீட்டில் பயங்கரமாக சண்டை பிடிக்கிறான். ஆனால் இவன் செஞ்ச தப்பு என்னங்கிறது அவன் உணரவே இல்லை. உணர்த்துற மாதிரி அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும். உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.